மார்ச் ஒன்றாம் தேதி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் பிறந்த நாளை சிறந்த முறையில் கொண்டாட வேண்டும் என்று ranipet மாவட்ட திமுக செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ranipet சிப்காட் பாரதி நகரில் உள்ள மாவட்ட திமுக அலுவலகத்தில் செயற்குழு கூட்டம் மாவட்ட அவைத்தலைவர் ஏ கே சுந்தரமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் வினோத் காந்தி, சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன், மாவட்ட பொருளாளர் ஏ வி சாரதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த கூட்டத்தில் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் இல்லந்தோறும் ஸ்டாலின் குரல் என்ற திண்ணை பிரச்சாரத்தை மாவட்டம் முழுவதும் தொடங்குவது, இதற்காக தொகுதி வாரியாக பார்வையாளர்கள், பி எல் ஏ இரண்டு பூத் கமிட்டி உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகளை கொண்டு கூட்டம் நடத்துவது, திண்ணை பிரச்சாரம் செய்வது, பி எல் ஏ இரண்டு பிஎல்சி ஓஎம்ஆர் படிவத்தை மிக விரைவில் ஒன்றிய நகர பேரூர் செயலாளர்கள் பூர்த்தி செய்து மாவட்ட திமுக அலுவலகத்தில் ஒப்படைப்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் திமுக தொகுதி பொறுப்பாளர்கள் அபிசுல்லா, சுரேஷ், வக்கீல் பாஸ்கர், மாவட்ட நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், நகர ஒன்றிய செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், பேரூர் செயலாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள் மற்றும் ஏராளமான திமுக தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.